ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் ஐந்து வியாழக்கிழமை நேர் மார்க்கம் என்னும் தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மார்க்கம் என்றால் வழி, பாதை. உண்மையை உணரும் நேர் மார்க்கம் எது என்பதே கேள்வி. மனிதன் என்ற சொல் மனம் என்ற வேர் சொல்லிலிருந்து வந்தது. மனம் படைத்தவன் மனிதன். நாம் வணங்கும் கடவுளர் கூட விடுதலை பெற மனித பிறவி எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மனம் வழியே மனித பிறவியில் மாத்திரமே ஒருவர் ஞானமடைந்து விடுதலை பெற முடியும். பொதுவாக மனம் என்றால் எண்ணங்கள். பகவான் ரமணர் எண்ணங்கள் எல்லாவற்றிலும் நான் எனும் எண்ணமே மூலம் என்று கூறுகிறார். எண்ணங்களே மனம் யாவினும் நான் எனும் எண்ணமே மூலமா முந்தீபர நானாம் மனமெனல் உந்தீபர. எண்ணங்களே மனம், அவற்றுள் நான் என்பது மூல எண்ணம். எனவே பிற எண்ணங்கள் மனமல்ல, மூல எண்ணமான நான் என்பதே மனம் என்று கொள்ள வேண்டும். தூக்கத்தில் எண்ணங்கள் அற்று சுகமாய் தூங்குகிறோம். விழித்தவுடன் நான் எனும் அகந்தை எண்ணம் தோன்றுகிறது. இதுவே மனம் எனப்படும். இந்த அகந்தை மூல எண்ணத்தை பற்றி கொண்டு பிற எண்ணங்கள் தோன்றுகின்றன. அகந்தை வடிவாய் நான் என்பது தோன்றுவதற்கு முன்பு விழித்தவுடன் நான் எனும் உருவமில்லாத மனம் தோன்றும். அதுவே அருவ மனம் எனப்படும். பிறகு உருவமுள்ள அகந்தை எண்ண எண்ணம் தோன்றும். தோன்றி மறையும் எண்ணங்கள் நாம் அல்ல. எல்லா எண்ணங்களிலும் எப்போதும் ஊடுருவி நிற்பது நான் என்பது. அந்த நான் எனும் மூலத்தை விசாரிக்க வேண்டும். மனத்தின் உருவை மறவாது உசாவ மனமென ஒன்றில்லை உந்திபர மார்க்கம் நேரார்க்கும் உந்திபர. மனதின் உருவம் யாது என்று தொடர்ந்து விசாரிக்க வேண்டும். அவ்வாறு விசாரித்தால் நான் எனும் அகந்தைக்கு இருப்பு இல்லாததால் அது மறையும். அதைத் தொடர்ந்து எண்ணங்களும் மறைந்து எண்ணங்களற்ற மனதின் அரு உருவம் மிஞ்சும். அதுவே ஆன்மஸ்வரூபம். இதுவே ஆத்மாவை உணர நேர் மார்க்கமாகும். தேடினால் ஏன் மனம் மறைகிறது என்றால், ஆத்மா ஒன்றே நித்தியம் சத்தியம், மற்ற எல்லாம் அசத்தியம் சடமயம், சுய அறிவு இல்லாதவை. உடற்பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்தீபர சத்தான நாமல்ல உந்தீபர. நான் என்று சொல்லப்படும் ஆத்மா ஒன்றே சத் வஸ்து, அதுவே நாம். மற்ற எல்லாம் அசத் சட வஸ்துக்கள். உடல் ஐம்பொறிகள் உள்ளம் உயிர் அறியாமை இருள் எல்லாம் சடம் அசத், உண்மையல்ல, தோன்றி மறையக்கூடியவை. சத்வஸ்து எது அசத்வஸ்து எது என்ற பகுத்தறிவு எழ வேண்டும்.
மனித பகுத்தறிவின் நோக்கம் சத்வஸ்துவை அசத் வஸ்துவிலிருந்து பிரித்து பார்த்து நாம் என்றும் அழியாத சத்வஸ்துவான ஆத்மா என்ற விவேகம் உதிக்க வேண்டும். நான் ஆர் என்னும் ஞான மார்க்கம் யாவர்க்கும் நேர் மார்க்கம் என்றும் ஆத்ம வித்தை அதிசுலபம் என்றும் உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். என்றும் எப்போதும் ஆதி அந்தமில்லாத மாறாத வஸ்து ஆத்மா, அதுவே நாம், அதுவே நம் சொந்த வீடு. அது என்றும் இழக்கப்படுவதில்லை. தன் வீட்டை அடைவது எப்படி ஒருவருக்கு சிரமமாய் இருக்க முடியும்? தன் வீட்டு விலாசம் யாருக்காவது மறக்குமா? ஆத்ம விசாரம் மற்ற மார்க்கங்களைக் காட்டிலும் இயல்பானது, எளிதானது. நமக்கு தெரியாத ஒன்றை தேடி அடைவது என்றால் கடினம் என்று சொல்லலாம். நம்மை நாம் கண்டுகொள்ள ஏது வழி? அது பாதைகளில்லா பெருவழி. எல்லா மார்க்கங்களையும் அந்நியம் என்று தள்ளி எண்ணங்களற்று இயல்பாக இருப்பதுவே அதுவாக ஆத்மாவாக இருத்தலாகும். மனம் என்பது இல்லாத ஒன்று. அதை ஆராய ஆராய அனுமார் வால் போன்று நீளும். மாறாக நம் கவனம் என்றும் இயல்பான ஆத்மாவில் பதியுமானால் இல்லாதது என்றும் இல்லாததாகிவிடும். ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.